ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் பிகினராக இருக்கேன், எந்த கத்திரிக்கோல் வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு கத்திரிக்கோல் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இது ரெண்டில் எது யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பிகினராக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கத்திரிக்கோல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா? நல்ல டெய்லராக இருக்கிறவங்களுமே கூட இந்த கத்திரிக்கோலும் யூஸ் பண்ணுவாங்க, இதுவுமே யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து இந்த ரெண்டு கத்திரிக்கோலுமே யூஸ் பண்ணுறேன். எதுக்காக இந்த கத்திரிக்கோல் வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸான டெய்லர்ஸ்லாம் இதை யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்லா காட்டன் கிளாத்து ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இது வந்து கட் பண்ண முடியும். கனமான துணிகள்லாம் இந்த கத்திரிக்கோலில் வந்து வெட்ட முடியாது. ஆனால் இந்த கத்திரி பார்த்தீங்கன்னா எத்தனை துணி வேண்டுமானாலும் வெட்டலாம். எவ்வளோ கனமான துணியாக இருந்தாலும் வெட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். அடியிலேருந்து நுனிப்பகுதி வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? அதனால நீங்கள் ஆரம்பத்தில் புதுசாக தையல் பழகுறீங்க அப்படின்னா இந்த கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எடுத்ததுமே இந்த கத்திரிக்கோல் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணணும். சில சமயம் நம்மளையே அறியாமல் லேசாக இப்படி பட்டுச்சுன்னா கூட அந்த துணி வந்து டேமேஜ் ஆயிரும். கத்திரிக்கோலோட நுனிப்பகுதி பட்டா கூடமே அந்த துணி வந்து டேமேஜ் ஆயிரும், ஓகேங்களா? அதனால ஒரு 3 மாதம் கழித்து நல்லா தைக்க தைக்க வெட்டி வெட்டி ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறமா வெளியில் வந்து தைக்க கொடுப்பீங்கல்ல, வெளியில் தச்சு கொடுப்பீங்கல்ல, அந்த ஸ்டேஜில் வந்து இந்த கத்திரிக்கோல் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நல்லது, ஓகேங்களா? இல்லை நான் வந்து கவனமாக கட் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சா யூஸ் பண்ணிக்கங்க. இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு இந்த கத்திரிக்கோலை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த கத்திரிக்கோலை யூஸ் பண்ணுங்கள். டிப்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.